நம்ம செய்ய போகிறது இறால் கிரேவி. அதுக்கு நான் ஒரு சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு சீரகம், சோம்பு ரெண்டு மூணு பொரிய விடணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு. நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு.
99 65.
அதுக்கப்புறம் நாம்
97.
கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
77 79. ஆமாட்டா.
நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இறால் சேர்த்துக்க வேண்டியதுதான். நல்லா ஒன்று சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பிரட்டியாச்சு. ஒரு 5 மினிட் ஆகட்டும். இது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் கலந்த 1.5 ஸ்பூன். அது கூட தேவையான அளவு தண்ணீர். நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை தூவி இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.